தமிழ் சினிமால முன்னணியில இருக்கக்கூடிய இந்த ஒரு ஹீரோயின் அந்த காலகட்டத்திலேயே தமிழ் சினிமாவை விட்டு ஒரேடியா ஒதுங்கிடலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. அவங்க வேற யாரும் இல்ல, நம்மளுடைய ஆல் டைம் ஃபேவரட் trisha தான். தமிழ் திரையுலகத்துல 20 வருஷத்துக்கு மேல டிராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய actress trisha கடைசியா தளபதி அவருடைய லியோ படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை தொடர்ந்து AK Ajith அவருடைய விடாமுயற்சி, கமல் அவரோட தக் லைஃப் இந்த மாதிரியான படங்களை கைவசம் வச்சிருக்காங்க. இவங்க லைஃப்ல எடுத்திருக்கக்கூடிய ஒரு பெஸ்டான டெசிஷன் அப்படின்னா 96 படத்துல நடிச்சதும் பொன்னியின் செல்வன் படத்துல நடிச்சதும் தான். ஏன்னா இந்த படங்களுக்கு முன்னாடி பெரிதளவுல trisha அவங்க பேசப்படல அப்படின்னாலும் இந்த படங்களுக்கு அப்புறமா பல பகுதிகள்ல இருந்துமே இவங்களுக்கு பட வாய்ப்புகள் வந்துகிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல தமிழ் சினிமாவை விட்டு ஒதுங்கிடலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. அந்த டைம்ல தான் விக்ரம் அவர் கூட சேர்ந்து நடிக்கக்கூடிய சாமி படத்துக்கான சான்ஸ் கிடைச்சது. ஒருவேளை இந்த படம் நல்லா சக்சஸ்ஃபுல்லா போச்சு அப்படின்னா தமிழ் சினிமால சஸ்டைன் ஆகி நிக்கலாம், அப்படி இல்லைன்னா தமிழ் சினிமாக்கு ஒரு பெரிய வணக்கத்தை போட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்து சாமி படம் பயங்கரமா ஹிட் ஆகி இவங்களுக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே கிரியேட் ஆச்சாம். முக்கியமா சொல்ல போனா அவங்களுடைய ரோல் அந்த படத்துல பயங்கரமா பேசப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா தான் தமிழ் சினிமால தொடர்ந்து நடிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கே trisha வந்தாங்களாம். அண்ட் actress trisha இவங்க நடிச்ச எந்த தமிழ் மூவி உங்களுக்கு ஃபேவரட் அப்படின்னு மறக்காம நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.